மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நல்வாழ்வு சட்டம் 2007 பிரிவு 20இன் படி அரசு மருத்துவமனையில் மூத்த குடிமக்களுக்குன்னு தனி வரிசையை ஏற்படுத்தி தரணும். அரசு மருத்துவமனைகளில் அல்லது பகுதி அளவு அரசு நிதி உதவி பெறும் மருத்துவமனைகளில் முதியோர்களுக்கு படுக்கை வசதி அளிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூப்பியல் மருத்துவத்தில் அனுபவம் வாய்ந்த ஒரு மருத்துவ அதிகாரி ஒருவருடைய தலைமையில் மருத்துவ வசதி ஏற்படுத்தி கொடுக்கறத மாநில அரசானது அதனை உறுதி செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதியோர்களுக்கு ஏற்படும் நோய்களுக்கான சிகிச்சை அளிப்பதற்கு வசதியை ஏற்படுத்தி தரணும். அது மட்டும் இல்லாமல் பிரிவு 19இல் மருத்துவ பராமரிப்பு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட தங்கும் இடத்துல முதியோர் இல்லங்களை மாநில அரசால் தொடங்கப்பட்டு அதனை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும். பிரிவு 24, முதியோரை தன்னுடைய பராமரிப்பில் வைத்திருக்கும் ஒரு நபர் வேண்டுமென்றே அந்த முதியோரை கைவிடப்பட்டா அந்த நபருக்கு இந்த பிரிவுடைய அடிப்படையில் 3 மாத சிறை தண்டனையோ அல்லது 5000 ரூபாய் அபராதமோ அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். மூத்த குடிமக்களுக்கு ஏற்படுற அனைத்து வித பிரச்சனைகளுக்காகவே தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வருவாய் கோட்டாட்சியரை தலைவராக கொண்டு ஒரு தீர்ப்பாயமே அமைக்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்களுக்காகவே சென்னை பெருநகர காவல்துறையால் ஜனவரி 2024இல் பந்தம் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னவென்றால், மூத்த குடிமக்களுக்கு தேவைப்படுற பாதுகாப்பு, மருத்துவ உதவி, சட்ட உதவி மற்றும் உளவியல் ஆலோசனைகளை வழங்குவது. இந்த சேவைக்காகவே மூத்த குடிமக்களுக்கு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை கூட நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம்.